சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு டைம்ல இப்ப தேர்தல் ஆணையம் தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு ஒரு சின்னம் ஒதுக்கி இருக்காங்க. அதுவும் தாவேக்கானுடைய தலைவர் விஜய் அவர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த அவர் கேட்ட சின்னத்தையே கொடுத்துருக்கிறாங்க. என்னதான் விஜய் அவர்களுக்கு ஒரு பக்கம் ஜனநாயகன் படத்துடைய சென்சார் இஷ்யூ, இன்னொரு பக்கம் கரூர் சம்பவம் தொடர்பான சிபிஐ விசாரணை அப்படின்னு சொல்லி இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் இதுக்கு நடுவில் இப்ப சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது அப்படிங்கிறதுக்காக ஸோ அதுக்கான வேலையிலையும் வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதாவது ஒரு பக்கம் இப்போ டிவிகேனுடைய பிரச்சாரத்தினுடைய பிளான் பண்றதுக்காக ஒரு 10 பேர் கொண்ட குழு அமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லி அது சம்பந்தப்பட்ட வேலைகள் பார்க்கறதுக்குன்னு ஒரு குழு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டிவிகே அப்படின்னு மட்டும் இல்லாம எல்லா கட்சிகளுமே இப்ப சட்டமன்ற தேர்தல் நெருங்க போகுது அப்படிங்கிறதுனால அதுக்கான தேர்தல் வேலைகள்ல வந்து இப்ப எல்லாருமே பிஸியா தான் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இப்ப தேர்தல் ஆணையமே பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கட்சிக்கான சின்னத்தையும் ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு பாத்தீங்க அப்படின்னா டார்ச் லைட் ஒதுக்கி இருக்காங்க. அதே மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தது தமிழக வெற்றி கழகம்க்கு என்ன ஒரு சின்னம் கொடுக்க போறாங்க அப்படின்னு. ஸோ இப்போ டிவிகேக்கான ஒரு சின்னமும் தேர்தல் ஆணையம் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதாவது இப்போ டிவிகே தரப்புல இருந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 சின்னங்கள் ப்ரியாரிட்டி வைஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது அதுல ரொம்ப முக்கியமா 3 பாத்தீங்க அப்படின்னா விசில் கொடுத்துருக்காங்க, கப்பு கொடுத்துருக்காங்க, ஆட்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 10 சின்னங்கள் எங்களுக்கு இதுல ஏதாவது கிடைச்சதுன்னா பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லி ப்ரியாரிட்டி வைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல முதல் சின்னமா கொடுக்கப்பட்டது விசில். ஸோ அந்த சின்னத்தையே இப்ப தேர்தல் ஆணையம் தமிழக வெற்றி கழகம் ஒதுக்கி இருக்கிறாங்க.
GOATக்கு whistle போடு, ஆட்டோமேட்டிக்கா whistle போடு.
இதை பத்தி பார்க்கும்போது இந்த 3 சின்னங்கள்லயுமே பாத்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களுடைய இதுக்கு முன்னாடி அவர் நடிச்சிட்டு இருந்த படங்கள்ல கூட அதை பத்தி சொல்லியிருக்காங்க. பிகில்ல பாத்தீங்க அப்படின்னா கப்பு முக்கியம் பிகில் அப்படிங்கிற ஒரு டைலாக் இருக்கும். அதே மாதிரி லியோ படத்துடைய சக்சஸ் மீட்ல பாத்தீங்கன்னா ஆங்கர் விஜய் அவர்கள் கிட்ட 2026 அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கப்பு முக்கியம் பிகில் அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
அப்ப முக்கியம் பிகிலு.
அண்ட் அதை தாண்டி இப்ப கோட் படத்துலயுமே பாத்தீங்கன்னா விசில் போடு அப்படின்னு ஒரு பாட்டே இருக்கு.
விசில் அடி என்னோட.
ஸோ இந்த மாதிரி விஜய் அவர்களுடைய படங்கள்ல இருந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இந்த ஒரு சின்னம் இருந்தா பெட்டரா இருக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்த ஒரு 10 சின்னங்கள் தான் கொடுத்துருக்குறாங்க. அதுல ஃபைனலா வந்து விசில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ விசில் சின்னம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ இதை பத்தி தாவேக்கானுடைய இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இப்போ இந்த விசில் சின்னம் எங்களுக்கு கிடைச்சது ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா தவெக தலைவர் விஜய் அவர்கள் ரெக்கமெண்ட் பண்ண அவர் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சின்னம் தான் அது. ஸோ அதுவே இப்போ தேர்தல் ஆணையம் எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கும்போது அது எங்களுக்கு பயங்கர ஹாப்பியா இருக்கு. அண்ட் அதே மாதிரி இந்த சின்னத்தை எங்களால் ஈஸியா, அதாவது இன்னும் சொல்லப்போனா ஒரு நிமிஷத்துலேயே எங்களால் எல்லா மக்கள்கிட்டையும் இதை எங்களால் ஈஸியாக கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதை பத்தி நம்ம பார்க்கும்போது அவர் சொன்னது ஒரு விதத்துல கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா பொதுவாகவே வந்து சொல்லுவாங்க, மக்களுடைய கையில் அடங்கக்கூடிய விஷயங்கள், அது சம்பந்தமான பொருட்கள் அப்படிங்கும்போது அது ஈஸியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா மக்கள் நீதி மய்யம்க்கு டார்ச் லைட், ஸோ அது ஈஸியாக கொண்டு போய் சேர்த்துடலாம். அதே மாதிரி இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா மைக் சின்னம், ஸோ அதுவும் ஈஸியாக கொண்டு போய் சேர்த்துடலாம். ஸோ இந்த வகையில் இப்போ தவெகவுக்கு வந்து விசில் சின்னம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கும்போது இதையும் மக்கள்கிட்ட ஈஸியாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு சின்னமாக தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ பார்க்கலாம். இதை கேட்கும்போது எனக்கு அப்படியே இந்த சிவகாசி படத்துடைய சீன்லாம் ஞாபகம் வருது. அதுல வந்து ஒரே பாட்டில் எப்படி எல்லார் கையிலையும் விசிறியை கொண்டு போய் கொடுத்து அந்த ஒரு பாட்டுக்குள்ள எல்லார் கையிலையும் விசிறி வர வச்சு அந்த சின்னத்தை மைண்டில் ஏற்றி விட்டுருவாங்களோ, ஸோ அந்த மாதிரி இங்கே ஏதாவது நடக்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இப்போ நீங்க தவெகவுக்கு இந்த விசில் சின்னம் கொடுத்ததை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? அண்ட் அதே மாதிரி ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், விசில், கப்பு, ஆட்டோ இந்த மாதிரி ஒரு 10 சின்னங்கள் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த 3 சின்னங்கள் எதுவாக இருந்தால் பெட்டரா இருக்கும், இல்லை இதை தாண்டி தவெகவுக்கு இந்த ஒரு சின்னம் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா அப்படின்னாலும் அதையும் நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. INFO366க்கு subscribe பண்ணிருங்க.